சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். நான்காம் பத்து முதல் திருமொழி. மாயனை கண்ட சுவடு உரைத்தல். அதாவது சிலர் பகவானை தேடுகிறார்கள், ஒரு சிலர் பகவானை வேண்டுகின்றார்கள். இதை தொடர்ந்து பார்க்கலாம். கதிர் ஆயிரம் இரவி கலந்து எரித்தால் ஒத்த நீள்முடியன் எதிரில் பெருமை ராமனை இருக்குமிடம் நாடுதிரேல் அதிரும் கழற் பொருதோள் இரணியன் ஆகம் பிளந்து அரியாய் உதிரம் அலைந்த கையோடு இருந்தானை உள்ளவா கண்டார் உளர். கதிராயிரம் இரவி கலந்து எரித்தால் ஆயிரம் கிரகணங்களை உடைய கதிர் ஆயிரம் ஆயிரம் இரவி ஆயிரம் சூரியர்களை ஒன்று சேர்த்து ஒளி வீசுவதை ஒத்திருக்கின்ற கலந்து எரித்தால் ஒத்த நீள்முடியன் நீண்ட கூந்தலுடன் பிரகாசிக்கும் நம்முடைய ராமபிரான் நீண்ட முடியை அணிந்தவனும் ஒப்பிலாத பெருமையை உடையவனுமாக எதிரில் பெருமை ஒப்பிலாத பெருமையுடைய ராமபிரான் இருக்கும் இடம் நாடுதிரேல். ராமபிரான் எழுந்தருளியிருக்கும் இடத்தை தேடுகின்றீர்களானால் எங்கே இருக்கிறார்? வீரக்கழலை அணிந்து போர் செய்ய விரும்பும் அதிரும் கழல் பொருதோள் இரணியன். யாரு? இரண்யாசுரன். அதிரும் வீரக்கழலை அணிந்து போர் செய்ய விரும்பும் இரணியனது மார்பை ஆகம் பிளந்து அரியாய் அரியாய் நரசிங்கமாக திரு அவதாரம் செய்து அவனுடைய மார்பை பிளந்து அவனின் இரத்தத்தை அலைந்த கைகளோடு, உதிரம் அலைந்த கையோடு, உதிரம் உதிரம் என்பது இரத்தம், உதிரம் அலைந்த கையோடு, அவனுடைய இரத்தத்தை அலைந்த கைகளோடு இருந்தானை உள்ளவா, இருந்தவனை நம்முடைய ராமபிரானை உள்ளபடி கண்டவர்கள் இருக்கிறார்கள் என்கிறார். நாந்தகம் சங்கு தண்டு நான் ஒளிச்சார்ங்கம் திருச்சக்கரம் ஏந்து பெருமை ராமனை இருக்கும் இடம் நாடுதிரேல். காந்தல் முகில் விரல் சீதைக்காகி கடும் சிலை சென்று இருக்க வேந்தர் தலைவன் சனகராசன் தன் வேள்வியில் கண்டார் உளர். நாந்தகம் இவையெல்லாம் ஒரு என்ன சொல்வது? நாந்தகம், சங்கு, தண்டு, நான்ஒளிச்சார்ங்கம், திருச்சக்கரம், பாஞ்ச சன்னியம் என்ற சங்கு, தண்டு, நான் ஒளிச்சார்ங்கம், சார்ங்கம், சார்ங்கம் என்பது ஒரு வகையான வில். இப்படிப்பட்ட ஆயுதங்கள், பஞ்சாயுதங்களை தரித்திருக்கின்ற பெருமையுடைய ஸ்ரீ ராமபிரானது இருப்பிடத்தை தேடுகின்றீரானால், ஏந்து பெருமை தரித்திருக்கின்ற பெருமையுடைய ராமனது இருப்பிடத்தை கண்டுபிடிக்க விரும்புவார்களானால், காந்தல் முகில் விரல் சீதைக்கு செங்காந்தல் அம்பு முகில் வீரல் சீதை பிராட்டியை திருமணம் செய்து கொள்ள வில்லை முறிக்கும் பொருட்டு சீதைக்காகி கடும் சிலை சென்று இருக்க, அந்த வில்லை முறிக்கும் பொருட்டு மிதிலைக்கு சென்று வேந்தர் தலைவன், அரசர்களுக்கெல்லாம் தலைவனான நமது ஜனகராஜனின் மன்னனின் யாகத்தில் கண்டார் உளர் என்கிறார். கொலையானை கொம்பு பறித்து கூடலர் சேனை பொருதழிய சிலையால் மராமரம் எய்த தேவனை சிக்கன நாடுதிரேல். தலையால் குரங்கினம் தாங்கிச் சென்று தடவரை கொண்டு அடைப்ப அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அங்குத்தை கண்டார் உளர். கொலையானை கொலை செய்யும், கொலை செய்வதையே இயல்பாக உடைய கொலை ஆணை யாரு? குவலயாபீடம் என்ற யானையினது தந்தங்களை பறித்து பிடுங்கி பகைவர்கள் கூடலர் சேனை பொருதழிய பகைவர்கள் படையை அழித்து சிலையாய் மராமரம் எய்த 7 மராமரங்களை துளைத்த தேவனை, நம்முடைய கடவுளை தெய்வத்தை சிக்கன நாடுதிரேல். ராமபிரானை, நம்முடைய கடவுளான ராமபிரானை தேடுவீர்களானால் தலையால் குரங்கினம் தாங்கிச் சென்று நம்முடைய குரங்கு கூட்டங்கள், வானர கூட்டங்கள், குரங்கினங்கள், வானர கூட்டங்கள் பெரிய மலைகளை தடவரை பெரிய மலைகளை சுமந்து கொண்டு அடைப்ப அந்த கடலில் சென்று கொண்டு அணை கட்ட அக்கடற்கரையிலே அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை அலையெறிகின்ற வானர சேனைகள் எல்லாம் என்ன செய்கின்றது? தலையில் மலைகளை தாங்கிக் கொண்டு பெரிய மலைகளை எல்லாம் தலையிலே சுமந்து கொண்டு சென்று அந்த கடற்கரை கடலில் அணையை கட்ட அக்கடற்கரையிலே தமது பெருமை தோன்ற நம்முடைய ராமபிரான் அலையார் கடற்கரை வீற்றிருந்தானை, கடற்கரையிலே தமது பெருமை தோன்ற எழுந்தருளி இருந்தவனை, அலையெறிகின்ற கடற்கரையில் வீற்றிருந்தானை தமது பெருமையை தோன்ற எழுந்தருளி இருந்தவனை அந்த இடத்திலே அக்குத்தை அந்த சந்நிவேசத்தில் கண்டார் உளர் என்கிறார். தோயம் நீர் பரந்த நடுவு குழலில் தொல்லை வடிவு கொண்ட மாயக் குழவி அதனை நாடிரில் வம்மின் சுவடு உரைக்கேன் ஆயர் மடமகள் பின்னைக்காகி அடல் விடை ஏழினையும் வீயப் பொருது வியர்த்து நின்றானை மெய்மையே கண்டார் உளர். இங்கு தோயம் என்பது ஒரு நீர். பூமியில் தோயம் பரந்த நடுவு சூழலில், எங்கே பரந்திருக்கு? பூமியில் நீர் பரவிய போது பூமியெல்லாம் தண்ணீரால் கலந்து அடைந்து தண்ணீர் நீரில் பரவிய போது அவர் என்ன பழைய வடிவை சுருக்கி கொண்ட தொல்லை வடிவு கொண்ட மாயத்தன்மையை மாய குழவி அதனை அவன் ஒரு குழந்தையாக ராமபிரான் என்ன செய்கிறார்? உலகமெல்லாம் பூமியெல்லாம் நீரால் பரவிய போது தன்னுடைய பழைய வடிவை சுருக்கி கொண்ட மாயத்தன்மையுடைய குழந்தையாய், மாய குழவி, குழவி என்பது குழந்தை, குழவி என்று சொல்லி குழந்தையாய் இருந்தவனை அதனை நாடிரில், அப்படிப்பட்டவனை, அப்படிப்பட்ட நம்முடைய ராமபிரானை அறிய விரும்பினால், அங்கு எங்கு இருக்கிறார் என்று அறிய விரும்பினால் வாருங்கள், வம்மின் வாருங்கள், சுவடு உரைக்கேன், அவனை காண்பதற்குரிய அடையாளத்தை சுவடு உரைக்கேன், அடையாளத்தை சொல்லுவேன். ஆயர் மடமகள் பின்னைக்கு கும்பன் என்னும் இடையனது மகளாகிய நப்பின்னை, நப்பின்னை பிராட்டியை சொல்லுகிறார். இடையனது மகளாகிய நப்பின்னையை மணப்பதற்காக அடல்விடை ஏழினையும் ஏழு எருதுகளையும் அழியும்படி போர் செய்து வீய பொருது, பொருது மீன்ஸ் போர் செய்தல், போர் செய்தவனை பொருது வியர்த்து நின்றானை, வியர்த்து நின்றான் உண்மையாக கண்டார், மெய்மையே கண்டார் உளர், உண்மையாக கண்டவர்கள் இருக்கிறார்கள் என்கிறார் ஆழ்வார். தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்த அத்தியாயத்தில். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர் சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா ஹரி.